ரஜினிகேங்குன்னு ஒரு திரைப்படம் நம்ம அபிமான திரையரங்குகளில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரப்போகுதுங்க நாங்கள் உங்களை எல்லாரையும் அங்கே ஆவலோட சந்திக்க காத்திருக்கோம் நான் கோபுரா பிரதீப் குமார் சின்ன திரை நடிகராக உங்களை அறிமுகமாகி இப்போது பெரிய துறையில் இது என் முதல் படம் அடுத்ததாக திரு ஜெயக்குமார் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஜெயக்குமார் ரஜினி கேங் திரைப்படத்தில் இந்த கேங் எல்லாம் நடிச்சிருக்கோம் அனைவரும் தியேட்டர்ல வந்து பாருங்க மீரா எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் மீரா நான் இதுக்கு முன்னாடி ஒரு பிப்டீன் மூவிஸ் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிருக்கேன் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இதுல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணிருக்கேன் நம்ம கூட மற்றும் ஒரு நடிகர் வந்திருக்கிறாரு இவர் ஒரு காமெடியான பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க அவரு பேர் அவரே சொல்லுவார் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் யுவான் சுவாங் காமெடி என்ற கேரக்டர் ஆர்டிஸ்ட் நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இருக்கேன் எண்பத்தி ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் இப்போ ஒரு நாலஞ்சு படம் இங்கிலீஷ் ஒவ்வொன்றா பொண்ணாக வந்து வச்சிருக்கு வெள்ளிக்கிழமை வந்து இரவின் பிடிக்கலனு ஒரு படம் வந்துருக்கு நம்ம படம் வந்து ரஜினி கேன் இந்த நூற்றி இருபத்தி ஏழாக வந்துருக்கு டிசம்பரில் கில்லி மிளன்னு ஒரு படம் பிப்ரவரியில் வந்து மாமகடம்னு ஒரு படம் இருக்குது இப்போ ஒரு நாலஞ்சு படம் கம்மி ஆகி அப்படி வரிசையாக வந்து ரொம்ப வருஷம் போராட்டம் அதனுடைய முயற்சிக்கு இப்பதான் பலன் கண்டிக்கிட்டு இருக்கு இந்த படம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து படத்தை பார்த்து வாழ்க்கை உங்களுக்கு ஆதரவு நன்றி இப்போ படத்துடைய கதாநாயகன் அப்படின்னு பார்த்தா ரஜினி கிஷன் நடிச்சிருக்காரு இவரோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா கிஷன் தான் இப்போ இவர் ரஜினி கிஷன் அப்படின்னு சொல்லி கிஷன் டூ பாயிண்ட் வந்திருக்காரு இதுக்கு முன்னாடி அவர் ரெண்டு படம் நடிச்சிருக்காரு இவர் யாரும் இல்லைங்க நம்ம ஜெய்கந்த் படம் பார்த்துருப்போம் மிஸ்ரி என்டர்பிரைசஸ் அவங்க தான் தயாரிப்பாளர்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த நம்ம தமிழ் திரையுலகத்தில் சந்திர பிரகாஷ் ஜெயின் ராஜ் ஜெயின் ஜெயின் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சகோதரர்களில் இளைய சகோதரருடைய மகன் தான் திரு ரஜினி கிஷன் அவர் ரஜினி கிஷன் வந்து ரஜினி கிஷன் ஆனதுனால இந்த கேங்கு ரஜினி கேங்காக மாறிடுச்சு இதோட மெயின் கேங் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல அண்ணன் முனிஷ்காந்த் அண்ணன் நடிச்சிருக்காங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா நம்ம ராஜேந்திர அண்ணன் நடிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் நம்ம கல்கி கூல் சுரேஷ் அண்ணன் நடிச்சிருக்காங்க இங்க வந்து ஒரு பெரிய நகைச்சுவை பட்டாளமே இருக்கு அதாவது கலகலப்புக்கும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் நாங்க கேரண்டி கண்டிப்பா சொல்லலாம்ல கண்டிப்பா சொல்லலாம் கண்டிப்பா சொல்லலாம் வரவங்க கண்டிப்பா வயிறு குழுங்க சிரிக்கலாம் சிரிச்சிட்டு போகலாம் ஏன்னா இது காமெடி மட்டும் இல்ல இதுல கொஞ்சம் ஆறரையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு யாரு நம்ம டைரக்டர் ரமேஷ் பாரதி சார் ஆமா ரமேஷ் பாரதி சார் வந்து மிக அழகா பண்ணிருக்காரு முக்கியமா ஒரு விஷயம் சொல்லுங்க இந்த படம் வந்து இருபத்தி ஐந்து நாள்ல ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணப்பட்டது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தயாரிப்பாளர்கள் மத்தியில என்றைக்கும் நல்ல விதமா பேசப்பட்டு இருக்கு இருபத்தி நாள்ல இது இந்த மாதிரி ஒரு இயக்குனர் வந்து கிடைச்சிருக்கிறது வந்து நம்மளுடைய தமிழ் திரையுலகுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு நம்ம சொல்லலாம் இல்லைங்களா கண்டிப்பா அது மட்டும் இல்லை திவிகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய நடிகை இது அவங்களுக்கு தமிழில் முதல் படம் அவங்களும் இதில் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க கதாநாயகி இவங்க மீரா இருக்காங்க இல்லையா இவங்க கதாநாயகி இல்லை ஆனால் கதையும் நாயகியாக பண்ணியிருக்காங்க சரிங்களா இதுக்கு முன்னாடி கதாநாயகியா படங்கள் பண்ணியிருந்தாலும் இதுல வந்து இந்த ஸ்டோரிக்காக கதையின் நாயகியா பண்ணிருக்கேன் என்னோட என்னோட ரோல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு சொல்லி சார் சொன்னாங்க அண்ட் இந்த படத்துல நீங்க பண்ணீங்கன்னா உங்க ரோல் வந்து எல்லார் மத்தியிலையும் இவங்க தானான்ற அந்த பேசப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தால இந்த பண்ண ஆமா கண்டிப்பா சொல்லும் அதாவது இவரு இந்த கனவு வந்து மெய்ப்படும் இல்லைன்னு சொல்லுவாங்க ரமேஷ் பாரதி டைரக்ஷன்ல அந்த குருக்கு இல்லைங்களா அவர் மட்டும் இல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் ஒர்க் பண்ணாங்க குறிப்பாக சொல்லணும்னா நம்ம கேமராமேனாக இருக்கட்டும் திரு சதீஷ்குமார் சாராக இருக்கட்டும் அல்லது நமது எடிட்டராக இருக்கட்டும் இவங்கெல்லாம் வந்து அப்படி ஒரு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணதுனால தான் இருபத்தஞ்சு நாளில் இது வந்து பாசிபிளாக ஆச்சுங்க எல்லாருமே லைக் மைண்டட் பீப்புளு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க சூப்பராக வந்திருக்கு கியூப் போயிட்டு வந்துருச்சு சென்சார் வாங்கியாச்சு ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு படம் எல்லாரும் ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான சந்தோஷமான தருணத்தை தான் உங்கள் கூட பத்திரிகையாளர்களுக்காக அதாவது நமது நாட்டின் நான்காவது தூணான நமது ஊடகத்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறோன்றக்காக தான் நாங்கள் இன்னைக்கு இங்கே கூடியிருக்கோம் உண்மையிலேயே உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி நீங்க இந்த படத்தை வந்து நல்ல விதமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம் வேற இந்த படத்தை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னு ஆமாம் அதாவதுங்க மியூசிக் டைரக்டர் ஒரு யூத் அவர் வந்து யூத்தோட பெப்டி நம்பரா ஒரு மூணு பாட்டு வைரல் ஆயிடுச்சுங்க ஆல்ரெடி வர வைரல் ஆயிடுச்சு

ஊடக நண்பர்கள் எல்லாரும் நீங்களும் எங்க கூட படம் பார்க்க வரணும்னு நாங்க ஆவலா எதிர்பார்க்குறோம் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம ஃபர்ஸ்ட் டே பஸ் ஷோ வந்து சென்னையில பார்ப்போம் அது எல்லாருமே கலைஞர்கள் வளர்ந்து வர கலைஞர்கள் பண்றது இருபத்தி எட்டாம் தேதி கோயம்புத்தூர்ல நான் இருப்பேன் எங்க கூட நீங்க இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் இது நூத்தி ஐம்பது தேட்டர்ல ரிலீஸ் ஆயிடுது இது வேர்ல்ட் ஒய்டு ரிலீஸ் ஆயிருது இந்த படம் ஒரு சின்ன படம் அப்படின்றத தாண்டி இதை வந்து பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க சோ எல்லாரும் டே ஆர் நைட் நைட் ஷூட் தான் நிறைய போயிருக்கு எல்லாரும் நைட் முழிச்சு இருபத்தஞ்சு நாளுமே நைட் ஷூட் போயிருக்கு எல்லாருமே நைட் ஃபுல்லா முழிச்சு எங்களோட நாங்க கூட கொஞ்ச நேரம் தூங்குவோம் எங்களோட டீம் வந்து சுத்தமா தூங்க மாட்டாங்க டேரக்டர் ஆகட்டும் டிஓபி ஆகட்டும் டேரக்டர் கொஞ்சம் தூங்கினா கூட டிஓபி ஆக்டர் சொல்லிடுவாங்க தூங்குனா அவங்க இந்த மாதிரி எல்லாருமே ஆக்டிவா இருக்காங்க அண்ட் படம் நல்லா வந்திருக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் மகா வைரன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்களும் அவரு டைரக்டர் மாதிரியா இருக்காங்க இல்லையா அந்த அளவுக்கு எங்களை இதுல ஒரு ட்ரைன்டு டாக் நடிச்சிருக்கீங்க ப்ளூ அப்படின்னு மிக சிறப்பா அதுவும் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அதாவது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து கண்டிப்பா பார்க்கலாம் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தரத்துல தான் இந்த படம் வந்து தயாரிப்பு பண்ணிருக்காங்க நம்ம நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வருகின்ற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம அபிமான தேட்டர்ல எல்லாத்துலயும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுதுங்க அதுக்கப்புறம் வரும் சரிங்களா உங்க ஆதரவுக்கு நன்றி இன்னைக்கு எப்படி வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்க படத்தையும் பெரிய லெவல்ல கொண்டு போறதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்களாம் வளர்ந்து வர்ற நடிகர்கள் கண்டிப்பா எங்களை உங்களால உங்களாலதான் முடியும் நாங்க எங்களோட உழைப்ப போட்டிருக்கோம் அதோட வெற்றி உங்க கையிலதான் இருக்கு கண்டிப்பா கொண்டு போய் சேர்த்தீங்க மக்கள் கிட்ட நாங்க நம்புறோம் எல்லாரும் எங்களுக்காக வந்ததுக்கு சொல்றதை விட நம்ம ரமேஷ் பாரதி சார் எல்லாரும் நடிக்க வச்சிருக்காங்க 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 அது ஆமா சார் பொதுவா இந்த 28 சார் அதாவது நான் அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே மென்ஷன் பண்ண சார் மிஸ்ரி என்டர்பிரைசஸ் அவங்க கிட்டத்தட்ட அறுபது வருடமா இந்த தமிழ் உள்ள முக்கியமான மினியோகியஸ்தர்களா இருக்கிறாங்க அவங்களும் சொந்த தயாரிப்புல பல படங்களை விட்டுருக்காங்க ஜெய்கின்தலா அவங்க பதம்தான் மிஸ்ரி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க அண்ணா வந்து தலைவா ரிலீஸ் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி பல படங்கள் பண்ணியிருக்காங்க சோ அவங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டர்ஜி தெரியும் எந்த நேரத்தில் எங்க அதை பிளேஸ் பண்ணணும் அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் சார் பிளேஸ் பண்ண முடிஞ்சிருக்கு சார் இது வந்து பர்ஃபெக்ட் பிளானிங் முழுக்க முழுக்க வந்து அந்த மாஸ்டர் மைண்ட் ரமேஷ் பாரதி அப்படிங்கிற இயக்குனர் தான் சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தார் சார் என்ன அப்படின்னா ஆர்டிஸ்ட் யாரு காஸ்டிங் ரொம்ப முக்கியமாக பண்ணாங்க சார் இந்த கேரக்டர் இவங்க தான் அப்படின்னு அவங்க மைண்ட்ல பிளான் பண்ணாங்க ப்ரீ பிளான் பண்ணாங்க எல்லாம் பண்ணாங்க நம்ம இதே தமிழ்நாட்டில் தானே சார் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுயம் வரம்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க அந்த கின்ன சாதனை நிகழ்த்தணும் உலகத்தில் எங்கேயுமே யாருமே பண்ணலையே சார் தானே சார் பண்ணாங்க ரமேஷ் பாரதி ஒரு தமிழர் சார் அவருக்குள்ளேயே அந்த இது இருக்கு சார் அவர் அப்படிதான் திட்டமிட்டு அவ்வளோ அழகா நேர்த்தியா நான் சொன்னேன் இல்லைங்களா துணை ஆகட்டும் அல்லது கேமராமேன் உயர் உதவி கேமரா மேன்களாக ஆகட்டும் யோகேஷன் ஒர்க்கு உதவி கேமராமேன் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏ ரெடி டு ஒர்க் டுவெண்டி ஃபோர் ரெண்டு செவன் சார் அந்த கண்ணில் வந்து அவங்களோட இலக்க அடையாமல் அவங்க தூக்கம் இல்லைன்ற மாதிரி உழைச்சாங்க சார் அதனால தான் அது பாசிபிள் பாசிபிளாச்சுங்க சார் இருபத்தஞ்சு நாளில் கொடுக்குறாங்க இந்த வீக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்படேட்டாக நிறைய சார் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார் இன்னைக்கு என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து ஃபேக்டாக பேசுகிறீங்க சார் எங்களுக்கு தெரிஞ்ச சார் இப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு தனி இதில் இருந்து வந்தவங்க இப்போ ஜெயக்குமார் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது சார் ஆல்ரெடி இவரும் பல படங்கள்லையும் சின்ன நடிச்சிட்டு இருக்காரு அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது இப்போ என்னையும் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் மீனாட்சியில் முதற்கொண்டு தொடர்ந்து ஒரு ஆறு ப்ராஜெக்ட் வந்து நம்ம கோவை மண்ணின் மைந்தனாக பெருமையாக சொல்லுவேன் உங்களோட ஆதரவோட தான் சார் நான் விஜய் டிவியில் போவது சாரி நீங்களும் ஆகலாம் விஜய் ஸ்டார்ஸ் அப்படிங்கிற ஆடிஷனில் கலந்துகிட்டேன் சார் அறுபத்தஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிட்டேன் அந்த இதில் வெறும் நாற்பத்தி நாலு பேர் செலக்ட் ஆனாங்க சார் அந்த நாற்பத்தி நாலில் ஒருத்தன் சார் நான் அழகச்சந்திரன் துரையப்பா அப்படிங்கிறது மூலமா சரவணம் மீனாட்சியில் கமினுக்கு வில்லனாக அறிமுகமானேன் சார் மருதுன்ற கதாபாத்திரத்தில் சரிங்களா சார் அதுக்கப்புறம் ஈரமான ரோஜாவேன்னு ஒன்று பண்ணேன் அதுக்கப்புறம் தேன்மொழி போய் பிஏ பண்ணேன் அப்புறம் கலாக்காலம் காலங்கள் சீசன் த்ரீ அங்கதான் எங்க டைரக்டர் ரமேஷ் பாரதி தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது அவருக்கு தெரியுது சார் இந்த கேரக்டர் இந்த இடத்துல யூஸ் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டான் எவ்வளவு டெடிக்கேட்டடா இருப்பான் ஆர்டிஸ்ட்ன்றது அந்த பந்தா கிடையாது கேரவன்ல இருந்து அவர் பார்த்தது இல்லை ரொம்ப டவுன் பர்சன் சார் அந்த மாதிரி நாங்க பாத்துருக்கோம் எங்களுக்கு எல்லாருக்குமே கேரவன் கொடுத்தாங்க சார் நாங்க ஒரு புது நடிகர்கள் அப்படின்னு சொல்லி இல்லாம

எங்க ப்ரொடியூசரும் சரி எங்களோட எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி எங்க எல்லாருமே ஈக்குவலா தான் எங்களை பாத்துக்கிட்டாங்க சோ அதுக்கு எல்லாருக்கும் நாங்க தேங்க் பண்ணிக்கிறோம் நண்பர்களுக்கு நன்றி எங்களுக்காக இவ்வளவு தூரம் வந்த எல்லாருக்கும் நன்றி நீங்க கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் எங்க கூட படத்துக்கு வரணும் எல்லாரும் அவசியம் படத்துக்கு வரணும் இது ஒரு அழைப்பாவும் நம்ம சொல்றோம்